السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله، الحمد لله رب العالمين، وبه نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. وقال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي. وقال عليه الصلاة والسلام أيضا: خيركم خيركم لأهلي وأنا خيركم لأهلي. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய நாள் நாம் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நாள் சாதாரணமான நாள் கிடையாது. இரண்டு புதிதான உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நாள். இந்த நேரத்தில் மார்க்கம் மணமகனுக்கும் மணமகனுக்கும் சில உபதேசங்கள் செய்கிறது. அது Quran Sunnah அடிப்படையில் நாம் உறவுகளை ஆரம்பிக்க வேண்டும். அந்த உறவுதான் மறுமை வரை நீடிக்கும், சர்ச்சை இல்லாமல், சண்டை இல்லாமல், நிம்மதியான அமைதியான உறவாக நீடிக்கும் என்று. அதில் நாம் பார்த்தோம் என்றால் உங்கள் முன் சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவுடைய ஆரம்ப ஆயத்துகள் இது எல்லாம் ஹதீபுகள், இமாமுகள் ஹுத்பாவில் இந்த சபை இப்படிப்பட்ட சபையில் ஓதுவார்கள். பொதுவாக இந்த மூன்று ஆயத்துகள் எதற்காக ஓதுகிறார்கள்? நல்லா இருக்குன்னு கிடையாது. இதில் இறைவன் சில விஷயங்கள் எடுத்து வைக்க இருந்தான். பாருங்கள், இறைவன் இந்த சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய இந்த ஆயத்துக்களை கூறுகின்றான். யா அய்யுஹன் நாசு தக்கு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. மக்களே, உங்களை ஒரு உயிரிலிருந்து படைத்த அந்த இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். பிறகு கூறுகின்றான், வஹலக மின்ஹா ஸௌஜஹா. பிறகு இறைவன் அந்த ஒரு உயிரிலிருந்து உங்களை படைத்து விட்டு அதற்கு பிறகு அவருக்காக துணையும் படைத்தான் என்று கூறுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்தான், பிறகு துணையாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை படைத்தான். பிறகு அல்லாஹ் கூறுகின்றான், அது போன்ற ஆயத்துகள், வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம். நீங்கள் பிறகு இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள், எந்த உறவுகளை கொண்டு நீங்கள் இறைவனிடத்தில் கேட்கிறீர்களோ. இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. நிச்சயமாக இறைவன் உங்களை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த ஒரு செய்தி என்னவென்றால், இறைவன் இந்த உலகத்தில் முதல் முதலாக படைத்த உறவை பற்றி நினைவு கூறுங்கள். இந்த உலகத்தில் வந்த இந்த உறவு சாதாரண உறவு கிடையாது, கணவன் மனைவியுடைய உறவு. முதல் முதலாக படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் எந்த உறவு என்றால் அப்பா அம்மாவுடைய உறவு கிடையாது, தாத்தா பாட்டியுடைய உறவு கிடையாது, அண்ணன் தம்பிகளுடைய உறவு கிடையாது, அக்கா தங்கச்சியுடைய உறவு கிடையாது. முதல் முதலாக உலகத்தில் அல்லாஹ் படைத்த உறவு கணவன் மனைவியுடைய உறவு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்து துணையாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை படைத்தான். பிறகு அல்லாஹ் கூறுகின்றான், வஹலக மின்ஹா ஸௌஜஹா வபத்த மின்ஹுமா ரிஜாலா. துணையை படைத்து பல மக்களை, மனித குலத்தை அல்லாஹ் தஆலா ஆண்களையும் பெண்களையும் படைத்தான் என்று கூறுகின்றார். இதில் ஒரு படிப்பினை. இரண்டாவது ஆயத்தை நாம் ஓதினேன். அந்த ஆயத்தில் நாம் பார்த்தோம் என்றால் இறைவன் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. ஈமான் கொண்டு வந்த நல்லடியார்களே, நீங்கள் உறவு பேணுகிறீர்கள் என்றால், உறவு ஆரம்பிக்கிறீர்கள் என்றால், ஆரம்பிக்கக்கூடிய நாளிலிருந்து கடைசி வரை நீங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். பிறகு கூறுகின்றான் இறைவன், சுபஹானல்லாஹ், அழகான விஷயம் இது, உசூல், இது ரூல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்காக கூறுகிறான், வகூலு கௌலன் சதீதா, நேர்மையாக இருங்க. மணமகன் மனைவியுடைய ஹக்கில் நேர்மையாக இருக்க வேண்டும், மனைவி கணவனுடைய ஹக்கில் நேர்மையாக இருக்க வேண்டும். அப்பதான் இந்த உறவு நீடிக்கும். இந்த உறவு சர்ச்சை இல்லாமல், சண்டை இல்லாமல், ஒருபோதும் எந்த விதமான விஷயம் இல்லாமல் நிம்மதியாக அமைதியான உறவாக நீடிக்கும் என்று இறைவன் இந்த உசூல் ரூல் கற்றுக் கொடுக்கின்றான். நேர்மையாக இருக்க வேண்டும் என்று. பிறகு பாருங்கள், நீங்கள் வகூலு கௌலன் சதீதா, நேர்மையாக இருந்தீர்கள் என்றால் என்ன உங்களுக்கு பயன்? அல்லாஹ் கூறுகின்றான், யக்ஃபிர் லகும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். வயக்ஃபிர் லகும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை, யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும், உங்களுடைய காரியங்களை திருத்தி பாவங்களை மன்னிப்பான் என்று வருகிறது. அதற்கு பிறகு இன்னொரு ஆயத் சூரத்துல் ஆலி இம்ரான், இது முன்பாக படித்து இந்த ஆயத்தில் பெரிய செய்தி இருக்கின்றது. என்ன தெரியுமா? இந்த உறவுகளை எல்லாம் நாம் உண்மையான முறையில் Quran Sunnah அடிப்படையில் பேண வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைக்க வேண்டும். என்ன? இறைவன் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாதிஹி வலா தமுதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டு வந்த நல்லடியார்களே, நீங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள், எவ்வாறு அஞ்ச வேண்டுமோ. பிறகு அல்லாஹ் கூறுகின்றான் என்ன? வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். உறவு ஆரம்பிக்கப்பட்டது, வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது, இறைவனுடைய பயம் இல்லை, அச்சம் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் எப்படி வேணாலும் நடந்து கொள்வேன், பெண்ணை எப்படி வேணாலும் நான் நடத்தி கொள்வேன், நான் எப்படி வேணாலும் வாழுவேன் கிடையாது. ஒரு நாள் மரணம் இருக்கின்றது. வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் நியாயமாக இருங்க, நீதியாக இருங்க, ஹக்கு கொடுங்க, உரிமை கொடுங்க, Quran Sunnah அடிப்படையில் வாழுங்க. நான் எப்படி வேணாலும் நடந்து கொள்வேன் என்றால் இறைவன் கூறுகின்றான், மறந்து விடாதீங்க. வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஒரு நாள் மரணம் இருக்கின்றது, நீங்கள் இறைவனை கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக நான் மரணிக்க வேண்டும், முஸ்லிமாக தான் என்று இறைவன் இந்த ஆயத்தின் மூலமாக செய்தி கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்னொரு பெரிய செய்தி, இந்த மூன்று ஆயத்திலும் சேர்த்து ஒரு பெரிய செய்தி இருக்கின்றது. என்ன தெரியுமா? இறைவன் கூறுகின்றான் பாருங்கள், ஆரம்ப ஆயத் ஆரம்பிக்கப்பட்டது, யா அய்யுஹன் நாசு தகு ரப்பக்கும், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ். ஆயத்துடைய ஆரம்பமே தக்வா. உங்களுடைய வாழ்க்கையுடைய ஆரம்பம் இறையச்சம்.
அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வுடைய தக்வாவை கடைபிடித்து ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை, இனிமையான வாழ்க்கை வாழ முடியும். இல்லை என்றால் ஒருபோதும் கிடையாது. அல்லாஹ்வுடைய பயமும் அச்சமும் ஹௌஃபும் ஹஷியத்தும் இல்லை என்றால் அந்த வாழ்க்கை வாழ்க்கை போல இருக்காது. பல சர்ச்சைகளும் சச்சரவுகளும் சண்டைகளும் இந்த போல நிகழ்வுகள் பார்ப்பதற்காக தயாராக இருக்க வேண்டும் தக்வா இல்லை என்றால். அல்லாஹ் பெரிய செய்தி கொடுக்கின்றார். அதன் பிறகு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இரண்டு ஹதீஸ்கள் எடுத்து வைத்தேன். பாருங்கள், கூறுகிறார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்-நிகாஹு மின் சுன்னதி, இதை நிக்காஹ் செய்வது என்னுடைய வழிமுறை என்று கூறுகிறார்கள். ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, எவர் ஒருவர் இந்த என்னுடைய வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ, இந்த வழிமுறையை அமல் செய்யாமல் இருக்கிறாரோ, அவர் என்னை சார்ந்தவர் கிடையாது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்து விட்டார்கள். இதுல ஒரு படிப்பினை, அந்நிக்காஹ் மின் சுன்னதி, இந்த நிக்காஹ் என்னுடைய வழிமுறை என்றால் நான் எவ்வாறு வாழ்ந்தேனோ அவ்வாறு வாழுங்கள். ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எவ்வாறு வாழ்ந்தேனோ, நான் கணவனாக இருந்து மனைவியுடைய ஹக் எவ்வாறு கொடுத்தேன், கணவனாக இருந்து மனைவியுடைய வீட்டார்களுக்கு எவ்வாறு ஹக் கொடுத்தேன், கணவனாக இருந்து என்னுடைய வாப்பா உம்மாக்கு நான் எவ்வாறு ஹக் கொடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான முறையில் எடுத்து வைத்தார்கள். இது எல்லாம் இருக்கின்ற அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சும்மா வந்து இந்த ஒரு வார்த்தை நம்ம கேட்டுட்டு போயிருது கிடையாது. அந்நிகாஹு மின் சுன்னதி என்றால் உறவுகள் பேண வேண்டும், Quran Sunnah அடிப்படையில் பேண வேண்டும், தக்வா அடிப்படையில் பேண வேண்டும், ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை அடிப்படையில் பேண வேண்டும். அதற்காக தான் இன்னைக்கு என்ன ஆகிவிட்டது, சமுதாயத்தில் பார்க்கின்றோம், யாருக்கு யார் மீது அநியாயம் செய்கிறார்கள். இது எல்லாம் வரக்கூடாது என்றால் நாம் தக்வாவை கடைபிடிக்க வேண்டும். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு விஷயம் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களுடைய வீட்டார்கள்ல சிறந்தவர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய வீட்டார்கள்ல சிறந்தவன் நான் என்று. என்ன அர்த்தம் இதுக்கு? ஊரே ஒன்று கூடி இந்த பையன் நல்லவன் சொல்றாங்க, ஊர் ஒத்துக்கும். தாத்தா பாட்டி சொல்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, சகோதரர்கள் சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க. திருமணத்துக்கு பிறகு இருக்கு, இதுக்கும் வேலை இருக்கு, இதுக்கும் மதிப்பு இருக்கு. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வீட்டில் யாரு கூட இங்க வாழுகிறீர்களோ அந்த மனைவி உங்களை பற்றி சாட்சி சொல்லவில்லை என்றால் இந்த சாட்சி எல்லாம் போன் வேஸ்ட். எந்த சாட்சி? யாரு கூட நீங்க வாழ்றீங்க? ரசூலுல்லாஹ் கூறுகிறார், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. என்னுடைய மனைவி சாட்சி சொல்ல வேண்டும், என்னுடைய கணவர் என்னுடைய உரிமை கொடுக்கிறார், ஹக் கொடுக்கிறார். இந்த உறவுகள்ல பேலன்ஸ் இருக்க வேண்டும். ஒரே பக்கம் போயிடக்கூடாது, ஒரே பக்கம் சாஞ்சிடக்கூடாது. இரண்டுக்கும் பேலன்ஸ் வைத்து நாம் தக்வாவை கடைபிடித்து ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை கடைபிடித்து நாம் போறோம் என்றால் இந்த உறவு மறுமை இருக்கும், நீடிக்கும். இந்த உறவுல நிம்மதி இருக்கும், அமைதி இருக்கும். இல்லை என்றால் ஒருபோதும் இந்த விஷயம் நாம் கடைபிடிக்கவில்லை என்றால் இந்த விஷயங்கள் நாம் பார்க்க முடியாது, அடைய முடியாது, பெற முடியாது. பிறகு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, கடைசியாக மணமகளுக்கும் மணமகளுக்கும் உறவு சேரக்கூடிய இந்த நாளில் ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள். அது இரண்டு விதமான இந்த இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. என்ன? பாரக்கல்லாஹு லக வ அலை வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். மார்க்கம் அழகான துஆ கற்றுக் கொடுக்கும். உலகத்துல எந்த ஒரு விஷயம் மற்ற இதங்கள் இதுல இது போன்ற துஆக்கள், இது போன்ற விஷயங்கள் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தில் பாருங்கள், உறவு ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த இடத்தில் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்க என்ன? பாரக்கல்லாஹு லக, கணவனுக்கு மணமகனுக்கு உன்னுடைய வாழ்க்கை அல்லாஹ் பர்க்கத் செய்வானாக. பாருங்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பர்க்கத் இல்லைன்னு சொன்னா எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பத்தாது. அல்லாஹ் தஆலா குறைவான சம்பாத்தியத்துல பர்க்கத் அல்லாஹ் தஆலா கொடுத்து விட்டார் என்றால் 5000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவன் 50,000 ரூபாயுடைய செலவு அவன் என்ன செய்வான்? அதை அட்ஜஸ்ட் செய்து கொள்வான். பர்க்கத் இல்லை என்றால் ஒருபோதும். அதற்காக தான் உறவு ஆரம்பிக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் பர்க்கத்துடைய துஆ ஆரம்பிக்கிறார். பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்காக பர்க்கத் செய்யட்டும். வபாரக அலைக் வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். என்ன, உங்க இருவர்கள் மீது அல்லாஹ் பர்க்கத் செய்யணும். பிறகு எவ்வாறு சேர்க்க வைக்க வேண்டும் உங்களை, அல்லாஹ் எவ்வாறு விருப்பப்படுகின்றான்? ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், வபாரக அலைக் வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். உங்களுடைய இருவர்களுடைய வாழ்க்கையில் பர்க்கத் இருக்க வேண்டும். பிறகு உங்களை அல்லாஹ் கைரான விஷயத்தில், நன்மையான விஷயத்தில், நல்ல விஷயத்தில், Quran விஷயத்தில், ஹதீஸ் விஷயத்தில், தக்வா விஷயத்தில், மறுமை விஷயத்தில், ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை விஷயத்தில் உங்களை சேர்க்க வைக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஹைரான விஷயம் எடுத்து வைத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இது நிக்காவுடைய சபையில் மணமகனுக்கும் மணமகளுக்கும் சொல்லக்கூடிய உபதேசங்கள். இது எல்லாம் எடுத்துக்கொண்டு அமல் செய்தோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும், அமைதி இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கை நல்லபடியாக வாழ முடியும். இன்னைக்கு நிறைய பேருடைய புலம்பல் என்ன தெரியுமா? நிறைய பேருடைய புலம்பல் என்ன தெரியுமா? நான் நிக்காஹ் செய்தது நிம்மதி பெறுவதற்காக. ஆனா இல்லை. ஏன்? நம்ம கிட்ட குறை இருக்கு. என்ன குறை இருக்கு? Quran Sunnah-வை நாம் கடைபிடித்து வாழக்கூடிய வாழ்க்கையாக மாற்றவில்லை. நாம் மகிழ்ச்சியாக வாழ்கின்றோம். ஒருபோது நன்மை நிம்மதி கிடையாது, அமைதி கிடையாது, இதில் சந்தோஷம் கிடையாது. அதற்காக முடிந்த அளவிற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இறுதியாக நான் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றேன். அல்லாஹ் தாலா இந்த ஹுத்பாவில் சொன்ன அனைத்து விஷயங்களை கொண்டு சொல்லக்கூடிய நபர்கள் சொல்வதை விட கேட்கக்கூடியவர்களை கேட்பதை விட அமல் செய்வதற்காக பாக்கியத்தை தந்து புரிவானாக. இந்த நேரத்தில் நான் மணமகளுக்கும் மணமகளுக்காக நான் துவா செய்கின்றேன். அல்லாஹ் இவருடைய வாழ்க்கையில் நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமான வாழ்க்கை, உலகத்திலும் மறுமையில் வெற்றி பெறக்கூடிய வாழ்க்கையாக ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.